Hi guys, welcome to the GVN vlogs 47. மக்களே, இன்றைக்கி நம்ம டே 3ல இருக்கோங்க. ஒரு 10-11 மணிக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொன்னானுங்க. மணி 10 ஆச்சு. இன்றைக்காச்சும் சொன்ன டைமில் கிளம்புவானுங்களான்னு தெரியலை. நேற்றுலாம் செம்மையாக இது பண்ணானுங்க காலையில் கிளம்பும்போது. ஜாலியாக தான் இருந்துச்சுங்க. ஸோ இன்றைக்கி டே 3. இன்றைக்கி எங்கெங்கே போகிறோம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னங்க சுற்றி பார்க்க போனவங்க சமையல் கட்டில் சமைச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஆக்சுவலாக நேற்று வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து பக்கத்துல சேர்த்துல இந்த சேட்டை வந்து எங்களுக்கு காஃபி போட்டு கொடுத்தாருங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே பால் பூஸ்ட் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோங்க. ஸோ மாப்பிள்ளை வந்து இங்கே டீயை போட்டுக்கிட்டு இருக்கிறான். சரி, நாங்கள் வந்து இங்கிட்டு சும்மா சுற்றிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் இங்கிட்டு உட்காந்து அறுத்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க இங்க.
பொசசிவ்னஸ்லாம் ஆகாதுடா. நல்ல இடம் கிடைக்கணும்.
நாகேஷ் என்ன ஆயிட்டுனா டக்குன்னு பெட்டுக்கு கேப்ல மாட்டிக்கிட்டான்.
பாய்ஸ் பாய்ஸ் டீ காலியாக போதா காலி இல்லாமல் போகுதுன்னு தெரியல.
இந்த பக்கம் நான் பிடிச்சிட்டேன், அந்த பக்கம் அவன் பிடிச்சி முடிச்சிட்டான்.
பொங்குச்சுன்னா பொங்கச்சுன்னா டீ, பொங்கானா மூச்சு குடுதா.
உங்களுக்கே காலியாயிடும்னு நினைக்கிறேன்.
இது தண்ணி விட்டு கொஞ்சம்.
இதுதான் பாலா காய்ச்சிட்டேன் நான். இன்னும் அதை அறுவடை தான் பண்ணணும்.
அப்படிதான் ஊட்டு பாதி பால அதுக்கடையில இங்க போயிரும் போல இருக்குது.
ஏய், நீ தள்ள மாட்ற.
ஏன் நான் தள்ளனாலதான் கொட்டலி கொட்டினியா?
ஆமா, எப்படிதான்
ஆமா, ஏய், என்னடா பண்ற?
டக்கீலா.
பாலாத்துறோம். டக்கீலா பால் பாலே வேணாம்.
ஏய், கொஞ்சம் பாலை குடுறா, ஏன்டா நீ வேற?
வாசம் அடிக்க பத்தியா?
ஓகேங்க, காஃபிலாம் குடிச்சு முடிச்சாச்சு. குடிச்சு முடிச்சுட்டு பசங்க வந்து அலப்பறை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த நிற்கிறதுல அந்த சேட்டாக்கு வந்து இன்னைக்கு பேர்டேங்க. கிறுக்குனுங்க போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு கத்தி கிடக்கானுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதாங்க அந்த ரெசார்ட்டு. ஸோ இங்கே ஃபுல்லாகவே டென்ட் ஸ்டே தான். டென்ட் ஸ்டேவும் இருக்கு, ரூம் ஸ்டேவும் இருக்குங்க. நாங்கள் எங்கள் ரூம்லேருந்து பார்க்கறத விட இங்கே வியூ வந்து சூப்பராகவே இருக்குங்க. எங்கள் ரூமுக்கு கொஞ்சம் மேலே போகணும். ஓகே ஸ்கொயர், இனி நான் இங்கேருந்து கிளம்பும்போது விளாகை கண்டினியூ பண்ணுறேங்க. கைஸ், ரூமை வெக்கேட் பண்ணிட்டு கிளம்பிட்டோங்க. இங்கேருந்து நேராக வந்து எங்கே போனால் வாகமானோட அட்வென்ச்சர் பார்க்குக்கு தாங்க இப்போ நாங்கள் போக போனோம். ஸோ அதை முடிச்சுட்டு அப்படியே நேராக ஊருக்கு கிளம்புறதாங்க பிளான். ஆக்சுவலாக அந்த 3 நாள் எப்படி போச்சுன்னே தெரியலங்க. நிறைய சொதப்புறதுனால கொஞ்சம் ஜாலியாகவே போச்சு. சரிங்க, இதுக்கு மேலே நான் ஸ்ட்ரைட்டாக பார்க்குக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேங்க.
மக்களே, நாங்கள் வந்து பார்க்கிங் வந்தாச்சுங்க. நாங்கள் போன டைம் வந்த போது வீக் டேஸ்ல வந்ததுனால கூட்டம் இல்லைங்க. இப்போ வீக் எண்ட்ல வந்ததுனால பயங்கரமாக கூட்டமாகவே இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து ஃபாக் வந்து சூப்பராக இருக்குங்க. நாங்கள் உள்ள வரும்போதுலாம் கொஞ்சம் இன்னும் அதிகமாகவே இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்க. இப்போ நேரம் எங்கே போனோம்னா ஃபர்ஸ்ட் சாப்பிட்றதுக்கு போகிறோங்க. ஏன்னா யாருமே சாப்பிடல. ஸோ சாப்பிட்டு தான் அடுத்து நாங்கள் ஃபன் ஆக்டிவிட்டி போவோங்க. மக்களே, இந்த கேம்ஸ் மட்டும்தாங்க இப்போதைக்கு இங்கே இருக்குது. நாங்கள் வந்து போன டைமே முக்கால்வாசி கேம் விளையாடிட்டோங்க. ஆக்சுவலாக வந்து இந்த மேஜிக் கார்ட்போர்ட் மட்டும்தான் இங்கே வந்து நான் போன டைம் வரும்போது இல்லை. ஸோ அது வேணா இப்போ போனால் போவாங்க. பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி கிளாஸ் பீச்சு, ஜிப் லைனு, so அப்படி போயிட்டானுங்க. நாங்களும் ஒரு ரெண்டு மூணு பேரும் வந்து சும்மா அப்படியே நடந்துட்டு இருக்கோம். அவனுக்கு எதுவுமே போகிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு அவன் மாப்பிள்ளை ஒருத்தன் வந்து என்னன்னா பேராகிளைடிங் போயிட்டாங்க. ஸோ போன டைம் போகணும்னு பார்த்துட்டு, பட் அது 4500 ரூபாங்க. அதனால நாங்கள் போகலை. அவன் வந்து இப்போ பேராகிளைடிங் போயிருக்கான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நானும் அங்கே ஓடி போயிருவேன். எனக்கு இருந்தா இதுக்கு மற்ற கலந்துருவாங்க. வாங்கிட்டு கொஞ்சம் முன்னாடி போனோம்னா கன் ஷாட்டு, ஆர்ச்சரி, ஏவிடி ரைடு, இந்த கேம்ஸ்லாம் இங்கே முன்னாடி இருக்குதுங்க. ஸோ இவங்க எவனாச்சும் கம்பெனி கொடுத்தாங்கன்னா அது விளையாடுவேன். இல்லை அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக பேராகிளைடிங் போயிட வேண்டியதாங்க நம்ம. சரிங்க, நான் இங்கிட்டு முன்னாடி போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். மக்களே, அந்த வந்து பில்டிங் தெரியலங்க. அது முதல்ல இருக்கிறது வந்து ஏவிடி, அந்த செகண்ட் இருக்கிறது வந்து அந்த பெயிண்ட் பால் கன் ஷூட்டிங் இருக்குல்ல அந்த கேமுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீப் ரைடுங்க. இந்த மவுண்டன்லாம் கூட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி சின்னதாக ஒரு ஏவிடி ஜீப் ரைடுங்க. எனக்கு ஏதாச்சும் லேட வருவாங்கன்னு பார்த்தேன். ஆனால் ஒருத்தனும் ஒன்றும் வர்ற மாதிரி தெரியல. சரி, இந்த கன் ஷூட்டுக்காச்சும் போகணும்னு பார்த்தா வர்ற மாதிரி வந்துட்டு லேட்டாக பார்த்தோன்னே எல்லாம் ஓடிட்டானுங்க. கைஸ், அவனுங்க சும்மா நடந்துக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் அவங்கள விட்டுட்டு இப்போ நம்ம மாப்பிள்ளை வந்து பேராகிளைடிங் போவாங்க. ஸோ அவனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இங்கே தான் வந்து பேராகிளைடிங் பண்ணுறாங்க. இங்கே முன்னாடி அது வந்து டிக்கெட் கவுண்டரில் இருக்காங்க இல்லை உள்ள இருக்காங்கன்னு தெரியல. இப்போ போயிட்டு அவனை வேற போயிட்டு தேடணுங்க. இங்கே டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூபா சொல்லியிருந்தாங்க. அது வந்து 4 ரூபா வந்து பேராகிளைடிங்க்கு, மிச்சம் இருக்க 500 ரூபா வந்து வீடியோ எடுத்துருக்குங்க. இவன் எவ்வளோ வீடியோ எடுக்கானா இல்லையான்னு தெரியல எனக்கு. இங்கே ஒரு ஜிஎஸ் நிற்கிறேங்க. இங்கே காருக்கு முன்னாடி ஒரு ஜிஎஸ் நிற்கிறீங்க. ஜிஎஸ் ஃபுல்லாகவே ஸ்போர்ட்ஸ் பைக்காக நிற்கிறது. சரி, நான் அவனை போய் பார்த்துட்டு நான் விளாட கண்டினியூ பண்ணுறேன். உள்ளதான் இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக நம்ம பையன் தாங்க இப்போ ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நம்மளை வந்து உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க வீடியோ எல்லாம் இருக்கு. ஸோ அதனால தான் ஃபுல் ஜூம் போட்டுட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இதுக்குள்ளேயே அலோவ் பண்ண மாட்டாங்க, சும்மா வருவாங்க. அவன் இருந்தனால நான் அப்படியே சைடு வழியா உள்ள பூண்டு வந்துட்டேன். பக்காவா ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க. சைட்ல சின்ன பசங்களா இருக்காங்களா, கத்திக்கிட்டே இருக்கானுங்க. அதான்டா நாய் கட்டிக்கிட்டு கிடக்குங்க.
இங்க வா.
மக்களே, பேராகிளைடிங் முடிச்சுட்டு இப்போ வந்து மேஜிக் கப்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு டிவி ஷோ உட்காந்துருக்கோங்க. இது ஒரு டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபா சம்திங் எவ்வளோ வாங்கணும்னு நினைக்கிறேன்.
சுத்தல சுத்துற மாதிரி இருக்கு.
அந்த இலூஷன் அப்படி இருக்கு. இந்த இமேஜ் வந்து அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கனால ஒரு மாதிரி தலைவலி கிரியேட் ஆகுதுங்க. எல்லாருக்கும் சுற்றுலா சுற்றுலா இருக்காங்க.
ஆக்சுவலாக அந்த மேஜிக் கார்பெட் வந்து ஒட்டுறாங்க. நான் வந்து ஃபுல் வீடியோ போடல. ஃபோனில் பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் நல்லா இல்லை. அப்படியே கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. அது மட்டும் காப்பி அடிச்சு போட்டு போயிருக்கலாம் சொல்லிட்டு ஃபுல் வீடியோ ஒன்று போடல. ஸோ முடிச்சுட்டு அப்படியே நம்ம பசங்க வந்து ஜிப்லைன் வந்துட்டானுங்க. உங்கள் பேர், அப்புறம் ஃபோன் நம்பரு இதெல்லாம் நோட்டில் எழுத சொல்லிட்டலாங்க. அந்த இதை நம்மளுக்கு போட்டு விடலாங்க. ஸோ அதெல்லாம் இது பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம பசங்க ரெடி ஆகிட்டு இருக்கானுங்க. ஸோ நம்ம முடிச்சிட்டாங்கன்னா அப்படியே நம்ம வேனுக்கு போயிட்டு கிளம்புறாங்க. நீ வேலை. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பையன் இப்போதான் பயப்பட ஆரம்பிச்சிருக்கேன். ஜாலியாக இருக்குங்க ஜிப்லைன் போகிறது. ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது கொஞ்சம் ஆள் இருந்தாலும் அப்புறம் செகண்ட் டைம் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. எங்களுக்கு வந்து போர் அடிச்சிருச்சு. ஸோ அதனால நானும் இன்னொருத்தனும் போல அந்த இதோட முடிச்சுக்கிட்டோம். பயப்பட ஆரம்பிச்சிட்டேன். மக்களே, நான் இந்த வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே நாங்கள் நேராக குமுளி போயிட்டு ஸோ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பிடுவோங்க. Thank you so much guys. See you on next video.